தமிழ் திரையுலகில் வந்து பார்த்திங்கன்னா டிஆர் ராஜேந்திரன் மூலமாக அறிமுகமாகப்பட்டு நடிகைகள் ஒருவராக திகழும் மும்தாஜ் ஒரு காலகட்டத்தை ரசிகர் விரும்பிய கனவு கன்னியாக உலா வந்தாங்க. தமிழில் இருக்கும் முன்னணி நடிகர்களோடு இணைஞ்சு நடித்து பலரோடும் குத்தாட்டம் போட்ட இவங்க ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த நடிகையாக இருந்து வராங்க. சில்க் ஸ்மிதாவை அடுத்து கவர்ச்சி புயலாக தமிழ் திரையுலகில் வலம் வந்த மும்தாஜ் மோனிஷா என்ற மோனலிசா என்ற திரைப்படத்தின் மூலமாக தான் அறிமுகமாகி பல படங்கள் நடிச்சிருக்காங்க. அந்த வகையில் இவங்க நடிப்பில் வெளியான மலபார் போலீஸ், பட்ஜெட் பத்மநாபன், லூட்டி, சாக்லேட் உள்ளிட்ட படங்களில் அட்டகாசமான கவர்ச்சியை காட்டியதோடு மட்டுமில்லாமல் குலுக்கலான ஆட்டங்களை போட்டு அனைவரும் தன் வசத்தில் வைத்துக் கொண்டாங்க. தமிழ் படங்களில் மட்டுமில்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற தென்னிந்திய மொழிகளில் நடித்த இவங்க பிக் பாஸ் நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு அனைவரையும் அசத்தினாங்க. இதனையடுத்து அண்மை பேட்டி ஒன்றில் சில விஷயங்களை பகிர்ந்திருக்கிறாங்க. அந்த வகையில் ஒரு நாள் இவருக்கு திடீரென இடுப்பு பகுதியில் அசைக்க முடியாத அளவுக்கு வலி இருந்ததாகவும், பொறுக்க முடியாத வலியை அடுத்து இவர் பல மருத்துவர்கள் பார்த்தும் என்ன பிரச்சனை என்று சொல்ல முடியாத அளவுக்கு இருந்ததாக கூறப்படுது. என்ன பிரச்சனை என்று கண்டுபிடிக்க முடியாத நிலையில் கடுமையான இடுப்பு வலியோடு போராடி 2 வருடங்கள் அந்த வலியோடு இருந்த இவருக்கு ஒரு பரிசோதனை செய்ததை அடுத்து இவருக்கு ஏற்பட்டிருக்கும் நோய் ஆட்டோ இம்யூன் என்பது தெரியப்பட்டு வந்தது. இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருக்குமே எலும்பின் ஜாயிண்ட் எங்கெங்கு இருக்கிறதோ அங்கெல்லாம் கடுமையான வலி ஏற்படும். அத்தோடு மன அழுத்தத்திலும் மும்தாஜ் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கடுமையான மன அழுத்தத்தில் இருக்கும் இவர் எதற்காக அழுகிறேன் என்று தெரியாத அளவிற்கு அழுது விடுவாராம். அப்படிப்பட்ட ஒரு கொடிய மனநோய் தனக்கு இருந்த சமயத்தில் என்னை அதிலிருந்து மீட்டெடுத்தது என் அண்ணன் தான் என்று ஓப்பனாக கூறியிருக்கிறார். மேலும் தனது மன அழுத்தத்தை புரிந்து கொண்டு அதிலிருந்து என்னை வெளியே கொண்டு வர என் அண்ணன் மட்டுமில்லாமல் குடும்பத்தாரும் அல்லாவும் தான் எனக்கு பக்கபலமாக இருந்தார்கள். இல்லை என்றால் இந்த வாழ்க்கையை நான் வாழ வேண்டாம் என்ற எண்ணத்திலோடு வேறு ஏதாவது தவறான முடிவுக்கு சென்றிருப்பேன் என்று கூறியிருக்கிறார். இந்த விஷயத்தை தற்போது மும்தாஜ் பகிர்ந்ததை அடுத்து ரசிகர்கள் அனைவரும் தற்போது இவருக்கு உடல்நிலை எப்படி உள்ளது என்பதை போன்ற கேள்விகளை எழுப்பி அவருக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார்கள். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ நடிகைகள் வந்தாலுமே ஒரு சில காலகட்டத்தில் ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு நடிகையாக ஒரு சில பேர் தான் இருப்பாங்க. அந்த வகையில் தமிழ் சினிமாவை கலக்கிற அளவுக்கு சிலுக்குக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நேம் எடுத்து நம்ம மும்தாஜ்னு சொல்லலாம். இவங்களோட நடிப்பில் வெளியான படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இவங்க நடித்த படங்களை தாண்டி தமிழ் சினிமாவில் வந்து எத்தனை நடிகைகள் இருந்தாலுமே அது ஒரு சில பேர் வந்தால் பிரம்மாண்டமாக தெரிவாங்க. அதில் நம்ம மும்தாஜ் வந்து ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. இப்போவும் ரசிகர்கள் மத்தியில் நீங்கள் இடம் பிடிச்சிருக்காங்க. இப்போ மொத்தத்தையும் விட்டுட்டு கடவுளுக்கே தன்னை அர்ப்பணித்து விட்டு அல்லாவே கதி என்று இருக்கிறாங்க. அது மிகவும் நல்ல விஷயம்னு சொல்லலாம். அதை தாண்டி இவங்க வந்து ஏன் இந்த மாதிரி மாறினாங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் வந்து ஒரு சதைப்பிண்டமாக நம்ம வந்து தவறான வழிகளில் செல்லாமல் அடுத்தடுத்து மக்களுக்கு பிரயோகமாக என்ன செய்ய முடியும் அப்படின்ற ஒரு விஷயங்களை பார்த்து பல நல் உதவிகளும் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். மும்தாஜ் செய்த இந்த விஷயங்கள் வந்து தமிழ் சினிமாவை தாண்டி இவங்க ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர்கள்னு சொல்லி எல்லாராலையுமே பாராட்டப்படும் விதமாக இருக்குது சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.